அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் ஆய்போவன். மிக முக்கியமான ஒரு உதவி திட்டம். சென்ற வருடம் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது முஅத்தின், நூற்றி ஐம்பது இமாம் ஆகியோருக்கான ஒருவருக்கான பத்தாயிரம் ரூபா பண உதவி திட்டம் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய நிறுவனத்தின் மூலமாக சென்ற வருடம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த வருடமும் அதே அமௌண்ட் நூறு முஅத்தின் நூறு இமாம் ஆகியோருக்கான உதவி திட்டம் ஏற்பாடு செய்யப்பட இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் மக்கா மற்றும் மதீனா ஆகிய இடங்களில் இருக்கின்ற அரேபிய சகோதரர்களுடைய நிதி பங்களிப்பின் மூலமாக இந்த பள்ளி வாயிலில் கடமை புரிகின்ற இமாம் மற்றும் முஅத்தின் ஆகியோருக்கான கொடுப்பனவு வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த இமாம் முஅத்தின் ஆகியோர் எந்த பள்ளியில் வேலை செய்கின்றார்களோ அந்த பள்ளியினுடைய முகவரி, பள்ளியினுடைய பெயர், அதே போன்று அவர்களுடைய அடையாள அட்டை போன்றவற்றை எனது வாட்ஸ்அப் இலக்கத்தின் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு, மேலதிக தகவல் தேவையாக இருந்தால் என்னுடைய இலக்கத்தின் ஊடாக நீங்கள் மெசேஜ் பண்ணி தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு, குறிப்பாக இந்த உதவி திட்டம் இன்னும் மேலோங்க உங்களுடைய துவாவுடைய பங்களிப்பு மிக அவசியம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.